வணக்கம். நம்முடைய +2 முடித்த குழந்தைங்க என்ன படிப்புகள் படிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய படிப்புகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், NCHM. இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு படிக்கிறதுக்கு நிறைய குழந்தைங்க விரும்புவாங்க. சாப்பாட்டில் ரொம்ப விருப்பமாக டேஸ்ட்டாக சாப்பிட்ற குழந்தைங்களும், சாப்பாடை விதவிதமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களும் ரொம்ப அதிகம். அப்படிப்பட்ட குழந்தைகள் விரும்பக்கூடிய ஒரு படிப்பு தான் இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். இது பொறுத்த வரைக்கும் +2 முடிச்சுட்டு அவங்க அந்த டிகிரி கோர்ஸை ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை படிக்கலாம். முக்கியமாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டோடு சேர்த்து அதிகமாக பார்த்திங்கன்னா அந்த சுற்றுலா செல்லக்கூடிய வழக்கம் பொதுவாக நாட்டில் அதிகமாகிட்டே இருக்குது. ஒவ்வொருவரும் பணிச்சுமை காரணமாக வாரம் ஒரு நாள் எங்கேயாவது போகலாம், மந்த்லி ஒன்ஸ் எங்கேயாவது டூர் போகணும், இல்லை 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை டூர் போகணும். சில பேர் பக்கத்தில் உள்ள ஊருக்கு போய்ப்பாங்க, போயிட்டு ஒரு டிஃபன் சாப்பிட்டு வரலாம், மதிய உணவு சாப்பிட்லாம் அப்படின்னு சின்ன ஹோட்டலுக்கும் போவாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேறு ஊருக்கு, வெளியூருக்கு, வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேறு டிஸ்ட்ரிக் போனாலும் சரி, அதர் ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துக்கு டூர் போக விரும்புகிறாங்க. இம்பார்ட்டண்ட்டான பிளேஸ்க்கெலாம் டூர் போக போகும்போது கண்டிப்பாக அவங்க டூர் போகும்போது ஹோட்டல்களில் தான் சாப்பிட்ணும். அப்போது ஹோட்டலில் அதிகமாக நிறைய வகை வகையான சாப்பாடை ரெகுலராக அவங்க சாப்பிட்ற சாப்பாடை விட அங்கே விதவிதமாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. அப்போ ஹோட்டல்கள் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, சுற்றுலா பயணிகளும் அதிகமாகிட்டே இருக்காங்க. மக்களும் தன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்க முன்னாடி மாதிரி வீட்டிலே இருக்கிறது இல்லை, கண்டிப்பாக அவங்க வெளியூர் ட்ரிப்பு போயிட்டே தான் இருக்காங்க. வெளிநாட்டுக்கு கூட போகிறாங்க. ஃபாரின் ட்ரிப்ஸ் அதிகமாக போக ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இப்போ பயணிகள், அதாவது சுற்றுலா பயணிகள் வந்து வெளிநாட்டிலேருந்தும் நம்ம நாட்டுக்கு வராங்க. ஸோ மொத்தத்தில் இந்த டூர் போகிறது, ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது மக்களுடைய தேவைகளில் ஒன்றா இருக்குது. அப்படி தேவை அதிகமாக இருக்கும்போது அவங்க ஹோட்டலை சாப்பிட்றதுக்கு போவாங்க. அப்போ ஹோட்டல்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது. அந்த ஹோட்டல்ஸில் சுமாரான ஹோட்டல் இருக்குது, சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக இருக்கிற ஹோட்டல் இருக்குது, சைவ உணவகம் இருக்குது, அசைவ உணவகம் இருக்குது, ஹைஃபையாக இருக்கிற ஹோட்டல் இருக்குது, 3 ஸ்டார் இருக்குது, 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. இந்த மாதிரி ஹோட்டல்களில் பல வகையாக இருக்குது. மக்கள் தங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, தங்களுடைய கையில் இருக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க ஹோட்டல்களை செலக்ட் பண்ணி போய் சுற்றுலா போயிட்டு சாப்பிட போவாங்க. ஸோ மொத்தத்தில் சாப்பாடுங்கிறது மனிதனுடைய முக்கியமான ஒரு தேவை. அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை நம்ம படிக்கும்போது நமக்கு லைஃபோட ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நம்மளுடைய எதிர்காலம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும். ஸோ +2 முடித்த மாணவங்க கண்டிப்பாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு விருப்பம் உள்ளவங்க அது ஒரு தேர்வாக எடுத்து படித்தா தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறலாம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்துட்டோம்னா டிப்ளமோவும் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா தியரி இருக்குது, ப்ராக்டிக்கல் கிளாஸஸ்லாம் இருக்கும். அந்த ப்ராக்டிக்கல் கிளாஸஸில் சொல்லித்தரக்கூடிய நேரடியான அந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக நம்ம அந்த சாப்பாடை பற்றி கற்றுக்கிறது. அது மட்டும் இல்லை, வெறும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்னா சமைக்கிறது, நம்ம சமைச்சு கொடுக்கணும், சர்வராக தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு தவறான புரிதல். ஆக்சுவலாக உண்மையில் என்னென்னா, ஹோட்டலை நடத்துவதற்கான ஒரு மிகச்சிறந்த வழிமுறைகளை அவங்க சொல்லித் தருவாங்க. ஒரு ஹோட்டல் நடத்த என்னென்ன தேவைகள், என்ன சூழ்நிலைகள், எவ்வளவு பணம் தேவைப்படும், அங்கே என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும், அதுக்கு எந்த மாதிரி தீர்வுகள் ஏற்படும் கொடுக்கலாம், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அவங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி பேசணும், கஸ்டமர்ஸ்க்கு தகுந்த மாதிரி எப்படி சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம். ஒரு 2 பேர் இன்றைக்கி இந்த வகையான சாப்பாடு கேட்டால் அந்த வகையான சாப்பாடை அவங்க வந்து தேர்வு பண்ணி சமைக்கணும். ஸோ அந்த டீமுக்கு சொல்லணும், எனக்கு இந்த மாதிரியான நம்ம கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நம்ம கிச்சன்ஸ்லாம் உள்ள வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். இது போல் வந்து பிளான் பண்ணி அவங்களுக்கு தன்னுடைய ஹோட்டலை நிர்வகிக்கக்கூடிய திறமையை வளர்க்குறதுக்கான ட்ரைனிங்லாம் அதில் தராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிலபஸில் என்ன இருக்குன்னா, குழந்தைகள் வந்து முக்கியமாக மாணவர்கள் அந்த மெயின்டெனன்ஸ், ஹோட்டலை எப்படி பராமரிக்கிறது, எப்படி பரிமாறுறது, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ரிசப்ஷன். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க ஹோட்டலுக்குள்ளே வந்தோடனே வாங்க அப்படின்னு சொல்லி ரிசப்ஷனிஸ்ட் 2 பேரும் போடுவாங்க. அவங்களுக்கு நம்ம ரிசப்ஷனிஸ்ட்டாக இருக்கும்போது கூட அவங்கள்ட்ட எப்படி வார்த்தைகள்லாம் பேசணும், அன்பாக வரவேற்கணும் அப்படிங்கிற மாதிரியான பயிற்சிகள் தராங்க. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸ், மார்க்கெட்டிங், அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, அது சம்மந்தமான உணவுகள் நியூவாக தயாரிக்கிறது, கேக் ஐட்டம்ஸ், இது போன்று ஒரு ஹோட்டல்னு அப்படின்னு எடுத்துட்டால் வெறும் சாப்பாடு மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான அவர்களுடைய குணங்களை, அதாவது அந்த மனிதனை ஷேவ் பண்ணக்கூடிய, அதாவது அவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டாக +2 முடிச்சுட்டு அவங்க வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டிகிரி கோர்ஸ் படிக்கும்போது அது முடிக்கிறதுக்குள்ளே அந்த ஹோட்டல் எப்படிலாம் அவங்க பிஹேவ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோட்டலை அவங்களே தனியாக மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு திறமையை வளர்த்து கொடுக்கறது தான் இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். உண்மையாக பார்த்தோம்னா கொரோனா பாதிப்பின் போது ஹோட்டல் தொழில் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டது. ஆனால் அதே சமயம் வேர்ல்டு லெவலில் இன்றைக்கி கொரோனாவுக்கு பிறகு சுற்றுலாவும் மருத்துவத்துறையோட வளர்ச்சியும் ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. அதுலேயும் கொரோனாவுக்கு பிறகு ஹோட்டல்ஸ்லலாம் என்னென்னா சித்தா முறைப்படியும் இயற்கையான உணவுகளை தயாரிக்கிறதும் போன்ற உணவுத்துறையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கொரோனானால பாதிப்பு வந்துருச்சுன்னா நம்ம சூப்பு சாப்பிட்றாங்க, மிளகு போட்டுக்கணும், அதிகமான அளவு மருத்துவ குணங்கள் உள்ள அதாவது என்னென்னா பிரண்டை துவையல் இருக்கான்னு கேட்குறாங்க. இது போன்று இயற்கை அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் ஹோட்டல்ஸில் இருக்கா அப்படின்னு ஆசைப்படுறாங்க மக்கள். ஸோ அது கூட அவங்களுக்கு அந்த மாதிரியான பயிற்சிகள் இதெல்லாமே தரதுனால இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பு படிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் காத்துட்ருக்கு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தா ஹோட்டலில் போய் நம்ம வந்து சர்வராக மட்டும்தான் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறி எங்கெல்லாம் வேலை பார்க்கலாம் அப்படின்னா ஏர்போர்ட்டில் மற்றும் அங்கே சமைக்கிற அந்த கேட்ரிங், அங்கே நடக்கக்கூடிய கேபினில் சாப்பாடு செய்யக்கூடிய சேவைகளில் வேலை பார்க்கலாம். நிறைய கிளப்ஸ்லாம் இருக்குது, அங்கே ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நிறைய ஹோட்டல்லலாம் அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய மேனேஜராக நம்ம ஒர்க் பண்ணலாம். அடுத்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் தனியாக கேட்டரிங் பண்ணலாம், ஹோட்டலில், அப்புறம் அதாவது ஷிப்பில், நிறைய எம்என்சி கம்பெனிகளில் வேலை கிடைக்குது. அப்புறம் நிறைய ஹாஸ்டலில் இதுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது. நிறைய வந்து என்னென்னா கெஸ்ட் ஹவுசஸ்லாம் நிறைய இருக்குது. நிறைய ரெஸ்ட்டு ஹாஸ்டல்கள்லாம், அதாவது ஓய்வு விடுதிகள்னு சொல்லுவாங்கள்ல, அங்கெல்லாம் நமக்கு இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்தவங்களுக்கு வேலை கிடைக்குது. நிறைய காலேஜஸில், ஸ்கூல்ஸில், இண்டஸ்ட்ரீஸில் அங்கெல்லாம், அப்புறம் விருந்தினர் மாளிகைகள்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இடத்துலலாம், கேன்டீன்ஸ், இதில் எல்லாமே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரயில்வேல, பேங்க்கில், ஆயுதப்படையில், ஷிப்பு இன்ஸ்டிடியூஷன்ஸில் மற்றும் சின்ன சின்னதாக சுயதொழில் செய்யலாம். இது போன்ற நிறைய வாய்ப்புகள் இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறதுக்கு டிகிரியும் படிக்கலாம், டிப்ளமோவும் படிக்கலாம். அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அதில் கண்டிப்பாக நம்ம கலந்துக்கிட்டு அதில் நம்ம செலக்ட் ஆனோம்னா இந்த படிப்பை நம்ம தொடர்ந்து படிக்கலாம். அதனால் குழந்தைகள் அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கான என்ட்ரன்ஸ்க்கான எக்ஸாமை எழுதுனா நல்லது. ஸோ குழந்தைங்க எல்லாருமே யாருக்கெல்லாம் க்ளீனிங் பண்ணுறது, ஒரு இடத்த நிர்வாகம் பண்ணுறது, நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு கொடுக்கணும், நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டெக்கரேஷன்ஸ் பண்ணணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பாடெலாம் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குழந்தைங்க எல்லாருமே இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலம் காத்துட்ருக்கு. ஸோ யாரெல்லாம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க ஆசைப்பட்றீங்க கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.